Hi, I Missus Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன்ப்பா. Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேஷன் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அண்ட் நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, வாராகி உங்கள் எல்லாருக்குமே நன்னா தெரியும். அவள் நியாயத்துக்கு கட்டுப்பட்டவள். எந்த பக்கம் தர்மமும் நியாயமும் நிலச்சி நிற்கிறதோ அந்த பக்கம் தான் அவள் கூட நின்று ஃபுல்லாக நமக்கு துணை நிற்பாள் அப்படிங்கிறது வந்துட்டு நூறு இல்லை ஆயிரம் பர்சன்ட் ஒரு உண்மை அது. ஏன்னா இவரை தஞ்சாவூரில் இந்த மகாராஜா அவரே அவருடைய தஞ்சாவூர் பெரிய கோவிலில் முதல் முதல்ல பிள்ளையார் கிடையாது, இவ தான் இருக்கா, வாராகி தான் இருக்கா. எப்போ அவர் போருக்கு போனாலும் இவருடைய உத்தரவு இல்லாமல் எந்த ஒரு காரியமும் அவர் எடுக்க மாட்டாராம். திரும்பி வரும்பொழுது இவரோட உத்தரவோடு போனால் அவர் திரும்பி வரும்பொழுது கண்டிப்பான முறையில் வெற்றியோடு தான் வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமே இருக்குது. ஸோ வாராகிக்கு வந்துட்டு ஒரு கலியுக தெய்வம் அண்டு வந்துட்டு நியாயத்திற்கு கட்டுப்பட்ட தெய்வம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு இது இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்துட்டு நிறைய பேர் சொல்கிறீர்கள், என்ன நிறைய பேர் வீடு ஏமாத்திட்டா, பணங்காசு ஏமாத்திட்டா, நகையை ஏமாத்திட்டு கொண்டு போயிட்டா அப்படின்னெல்லாம் நிறைய பேர் செய்வனை வச்சுருக்கா அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கேன். நிறைய பேர் பேசியிருக்கேன் என்கிட்ட. எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம திரும்பி இன்னொருத்தர் அழியணும் அப்படின்னு நினச்சி திரும்பி வைக்கிற செய்வனை வைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வே அதெல்லாம் வேண்டாம்ப்பா. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தரை நம்ம அழிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம தெய்வத்துக்கிட்ட கொடுத்துட்டா போகிறோம், அவள் பார்த்துப்பா எல்லாத்தையுமே. ஸோ நீங்கள் வந்துட்டு உண்மையாகவே அவளை நன்னா வேண்டிக்கோங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் விளக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஆற்றுலேயும் சரி கோவில்லையும் சரி அழகாக நீங்கள் விளக்கேற்றி வச்சேன்னாலே போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம். மனசார அவளை எண்ணிக்கிட்டு நன்னா வேண்டிண்டு நம்ம பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேண்டிட்டேன்னா கண்டிப்பான முறையில் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு வாராகினாக்கா உங்களுக்கு அந்த பஞ்சமி நல்ல நாள், அப்புறம் வந்துட்டு தேய்பிரை அஷ்டமி அண்ட் வளர்பிறை அஷ்டமி வெள்ளிக்கிழமை, இது எல்லாமே அவளுக்கு ரொம்ப சிறந்த நாள். எஸ்பெஷலி பஞ்சமி ரொம்ப நல்ல நாள். அஷ்டமியில் வந்துட்டு தேய்பிரை அஷ்டமி ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேஞ்சு போயிடும், எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகத்தில் அது நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல நாளாக நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அன்றைக்கி ஆற்றுல விளக்கேற்றி வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா காசு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாராகி கோவிலுக்கு போய் நீங்கள் வந்துட்டு தேங்காய், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த தேங்காவை வச்சு அதில் நல்ல நெய்யாக வாங்குங்க. ஆவின் நெய் அந்த மாதிரி நல்ல நெய்யாக வாங்குங்க. பத்து ரூபா நெய் தயவு பண்ணி வாங்காதீங்க. அது முழுக்க முழுக்க அதில் ஃபார்ம் ஆயில் தான் இருக்குது. இன்னும் நமக்கு பாவம் கூடமே தவிர புண்ணியம் வராது. ஏன்னா அது வேண்டாம், தயவு பண்ணி நீங்கள் நல்ல நெய்யாகவே பார்த்து நல்லா அதை ஃபுல்லாக ஏற்றி இந்த மாதிரி விளக்கேற்றி அந்த வா வாழை இலையோ இல்லை யூஸ் பண்ணாத தட்டு ஏதாவது வச்சு அதில் பச்சரிசியை பரப்பி நாலா பக்கமாக இந்த மாதிரி பொட்டுட்டு ரெண்டு முகம் வேணாலும் ஏற்றிக்கலாம், இல்லை ஒரு முகம் வேணாலும் ஏற்றிக்கலாம், அது உங்களோட இஷ்டம். பஞ்சு திரி தயவு பண்ணி போடுங்க. அதை வச்சுட்டு நீங்கள் ஏற்றிட்டு வந்தேன்னா ரொம்ப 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 விசேஷம். ஒரே மாதத்தில் உங்களுடைய அடுத்த பஞ்சமி, அடுத்த ஒரு இது தேய்பிரி அஷ்டமிக்குள்ளே நீங்கள் நினைத்த காரியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஐதீகம். ஸோ நீங்கள் கோவில் ஆற்றுல வந்துட்டு ஏற்றலாம். ஆற்றுல ஏற்றினா தனியாக சாமி ரூம் இருக்கணும், அவளுக்கு எல்லாம் நிறையா தனியாகவே இருக்க மாதிரி இருக்கணும் தெய்வத்துக்கு. அப்போ நீங்கள் ஆற்றுல ஏற்றிக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் கோவிலில் போய் இந்த மாதிரி நீங்கள் ஏற்றினீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீங்கள் நினச்ச காரியம் அடுத்த பஞ்சமி அடுத்த அஷ்டமி நீங்கள் ஏற்றிட்டு வந்தேன்னா உடனே உங்களுக்கு நிறைவேறும். அதே மாதிரி நீங்கள் கோவிலுக்கு போனேன்னாக்கா இந்த மாதிரி நன்னா அவளை நன்னா வேண்டிக்கின்ற இந்த ஒரு அவருடைய நாமாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, பதினஞ்சு நாமா பன்னெண்டு நாமாக்கள் அந்த மாதிரி நாமாக்கள் இருக்குது. அதை நீங்கள் நன்னா மனசார சொல்லிக்கிட்டே இருங்கோ. ஈவன் அந்த விளக்கு ஏற்றுற மட்டும் இல்லை, டெய்லி உங்களால் திவசம் நீங்கள் என்றைக்கெல்லாம் உங்களுக்கு முடியறதோ அப்போ எல்லாம் கார்த்தாலையும் சாயங்காலமும் ஆற்றுலேயே நீங்கள் விளக்கேற்றிட்டு நன்னா சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் சொன்னேன்னாக்கா விதின் எ மந்த் உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளேயே முப்பது நாளைக்குள்ளேயே கண்டிப்பான முறையில் நல்லதே நடக்கும். இப்போ அதை என்ன ஸ்லோகம்னு பார்க்கலாம். ஓம் பஞ்சமி, ஓம் தண்டநாதா, ஓம் சங்கேதா, ஓம் சமயேஸ்வரி, ஓம் சமய சங்கேதா, ஓம் வாராகி, ஓம் போத்ரிணி, ஓம் சிவா, ஓம் வார்த்தாளி, ஓம் மகாசேனா, ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரி, ஓம் அரிஞை. இவ்வளோதான். இதை நீங்கள் உங்களால் ஒரு நாள் எத்தனை தடவை முடியும் சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லுங்கப்பா, நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய் வாராகியே சரணம்.